தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானை இழிவுபடுத்தும் ராஜீவ்காந்தியை வெளுத்து வாங்கிய தம்பிகள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததாக ஊடகங்கள் பொய்யான செய்தியை பரப்பி வந்தார்கள். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள், நான் சந்திப்பதாக இருந்தால் உங்களிடம் சொல்லியிருப்பேன், நான் சந்திக்கவே இல்லை என்று மறுத்து பேசியிருந்தாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மறுத்த போதும் இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்கள் எல்லாம் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு பரப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் தனது எக்ஸ்தலத்தில் சங்கி என்றால் உங்களுக்கு சக தோழன் என்பது ஊரெறிந்த விஷயமாச்சே, பிறகு ஏன் நேற்று அர்த்தராத்திரியில் முக்காடு போட்டு கொண்டு போய் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து கூட்டணி பேரம் பேச வேண்டும்? முழுக்க நனைந்த பிறகு முக்காடு எதற்கு? சிலுவம்பாளையம் பழனிசாமி மாதிரி நேரடியாக அடிமை சாஸ்திரம் எழுதி கொடுத்துட வேண்டியதுதானே என இந்த ராஜீவ்காந்தி தனது வன்மத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. முக்கியமாக ராஜீவ்காந்தியின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதில் சேவ் கன்னியாகுமரி என்ற ஒரு ஐடியிலிருந்து, டேய் உனக்கு சொரணை இருக்கா? உன் கட்சியில் உள்ளவர்கள் மாறி மாறி இரவோடு இரவாக டெல்லி போய் சந்திக்கும் போது கோமாவில் இருந்தியா என்று ராஜீவ்காந்திக்கு செருப்படி பதில் கொடுத்திருந்தாருங்க. அதே போல ரெட்லின் ஜோஸ் என்ற சகோதரர் வந்து உண்மையை சீமான் சொன்ன பிறகும் கொத்தடிமை நாயி வேண்டுமென்றே அவதூறு பரப்புது என்று தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல தீனா என்ற ஒரு ஐடியிலிருந்து வேடம் போட்டது அருமையாக பொருந்து விட்டது, பாருங்கள் பெயிண்டரை என்று Stalin உம் நிர்மலா சீதாராமனும் சந்தித்த அந்த புகைப்படத்தை இணைத்து தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. Stalin, கனிமொழி போன்றவர்கள் எல்லாம் மோடியை நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கும் போது இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்கள் எல்லாம் நாகரிக சந்திப்பு என உருட்ட வேண்டியது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திக்காத போதே இந்த ராஜீவ்காந்தி போன்ற சில்லறைகள் அவதூறு பரப்புறதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.